ராமநாதபுரத்தில் பழைய கட்டடத்தை இடிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த கட்டட தொழிலாளி சுவர் இடிந்து விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சோனைமுத்தன். வணக்கம் சோனைமுத்தன், இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். அதாவது ராமநாதபுரத்தின் வீட்டின் சுவர் இடிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென அந்த சுவரானது சரிந்து விழுந்ததில் கட்டிட தொழிலாளி ஒருவர் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் ஒருவர் வந்து காயங்களுடன் ராமநாதபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டம் குளத்தூர் பகுதியைச் சேர்ந்த கட்டிட தொழிலாளியான குமார் என்பவர் தன்னுடைய உறவினரான கிளியூர் பகுதியைச் சேர்ந்த திரு லோகநாதன் என்பவரோடு இணைந்து ராமநாதபுரம் வனசங்கரி அம்மன் கோவில் பகுதியைச் சேர்ந்த ஜெயசங்கர் என்பவருக்கு சொந்தமான பழைய வீட்டினுடைய மராமத்து பணிக்காக அவருடைய வீட்டினுடைய பழைய சுவரை இடிக்கும் பணியானது இன்று நடைபெற்றிருந்திருக்கிறது. இதுல இந்த இரண்டு நபர்களும் ஈடுபட்டிருந்திருக்காங்க. இந்த நிலையில அந்த அந்த கட்டிடத்தை இடித்து இடித்துக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென அந்த கட்டிடமானது சரிந்து விழுந்துள்ளது. இதுல வந்து சம்பவ இடத்திலேயே வந்து குமார் கட்டிட இடிபாடுகள் சிக்கி மூச்சு திணறி துடிதுடித்துள்ளார். உடனடியாக அருகில் இருந்தவர்கள் தீயணைப்புத்துறை அலுவலர்களுக்கு தகவல் தெரிய தொடர்ந்து விரைந்து வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் அரை மணி நேர போராட்டத்திற்கு பிறகு கட்டிட இடிபாடுகள் சிக்கிய குமாரை மீட்டனர். மீட்டு பார்த்ததில் அவர் வந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது அந்த பகுதியில சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இது குறித்து உடலை கைப்பற்றிய பஜார் காவல் நிலைய போலீசார் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பழைய கட்டிடத்தை இடிக்கும் பணியில் ஈடுபட்ட போது தொழிலாளி ஒருவர் இடிந்து விழுந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருந்தது. இறந்தவரின் உடலை பார்த்து அவரது தாய் கத்தி கதறிய அழுது துடித்த சம்பவம் அனைவரையும் கண்ணீர் வர வைக்கும் விதமாகவும் சோகத்தை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருக்கிறது. இது குறித்து போலீசார் வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சோனைமுத்தன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.